பெரும்போர் வேந்தன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய புகழ் போற்றி, மன்னரின் மறு உருவமாய் நம்மையெல்லாம் சிறப்பாக வழிநடத்தும் சமநீதி போராளி அவர்களை வணங்கி, அலைகடலென திரண்டு ஆர்ப்பரித்து அமர்ந்திருக்கக்கூடிய எனது ஆறுயிர் முத்தரையர் உறவு சொந்தங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என வரவேற்று, தன்னுடைய உரிமை என்ன என்பது கூட தெரியாமல் மிக பெரும்பான்மையாக இந்த தமிழகத்திலே வாழ்ந்த இந்த முத்தரையர் பேரினத்தை கிராமம் கிராமமாக சென்று கற்பித்து இந்த சமூகத்தை ஓரிடத்தில் திரட்டி இந்த மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை வலியுறுத்திய இந்த மாநாடு தமிழக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய மாநாடாக அது அமைந்திருக்கிறது. தமிழகம் முழுவதிலும் மிக பெரும்பான்மையாக இந்த சமூகம் வாழ்கிறது. அவர்களுக்கான அரசியல் அதிகாரம் இல்லாமலும் தான் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பஞ்சாயத்துல கூட ஒரு பஞ்சாயத்து தலைவர், வார்டு மெம்பர் கூட வராத இந்த சமூகமா இருக்குது. இந்த சமூகத்தை எப்படியாவது மேல கொண்டு வரணும், இந்த சமூகத்திற்கான உரிமை என்ன என்பதை நாம் இந்த தமிழகத்திற்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி 15 ஆண்டு கால களப்பணியின் விளைவு இப்படி இவ்வளவு பெரிய கூட்டத்தை திருச்சி மாநகரிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மாவட்டத்திலே திரட்டி சமநீதி போராளி அண்ணன் KKS அவர்கள் சாதனை படைத்திருக்கிறார். இந்த முத்தரையர்களுக்காக 100க்கும் மேற்பட்ட சங்கங்கள் தினம் தினம் தோன்றி மறைந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தான் எடுத்த கொள்கையிலே, தான் எடுத்த முடிவிலே தீர்க்கமாக இருந்து இந்த மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை வலியுறுத்துவதற்காக இங்க வர காத்திருக்கிறார். ஒரு முத்தரையர் சட்டமன்றத்தில் முத்தரையராக இருந்தால் இந்த மக்களுக்கான அரசியல் அதிகாரம் வேண்டும், இந்த மக்களுக்கான தேவை என்பதை குறித்து பேசுவார். மஞ்சள் உடை அணிந்த நம் பெரிதும் நேசிக்கக்கூடிய, இந்த மக்களை பெரிதும் நேசிக்கக்கூடிய ஒரு தன்மானமிக்க தலைவன் இந்த சட்டமன்றத்திற்கு போனா மட்டும்தான் நமக்கான அங்கீகாரமும் உரிமையும் கிடைக்கும். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே வாழும் பேரரசர் முத்தரையர் மக்களுடைய ஒரே தலைமை, இந்த மக்கள் ஏற்றுக்கொண்ட தலைமை அண்ணன் சமநீதி போராளி அவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்ப நாம் எல்லாம் இந்த இடத்துல முடிவெடுத்து செல்ல வேண்டும். இந்த முடிவை இந்த மாநாட்டு திடலிலே எடுத்து சென்று வரக்கூடிய தேர்தலிலே அண்ணன் சமநீதி போராளி யாருக்கு வாக்களிக்க சொல்றாரோ அவருக்கு நாம் வாக்களித்தால் இந்த சமூகத்திற்கான அரசியல் அங்கீகாரம், இந்த சமூகத்திற்கான உரிமை அத்தனையும் கிடைக்கும்.
மாநாடு அறிவிச்சாச்சு. மாநாடு அறிவிச்சதிலிருந்து பல்வேறு அவதூறுகள் தலைவர் மேலையும் கட்சி மேலையும் சங்கத்து மேலையும் அவதூறுகளை மட்டுமே பரப்பினார்கள் விசமிகள். அந்த அவதூறுகளை எல்லாம் சுக்கு நூறாக உடைத்து இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார்களே, தமிழகம் முழுவதிலும் வந்திருக்கிறார்களே முத்தரையர்கள். பாருங்க, அவர்கள் செய்த அவதூறுகள் எல்லாம், அவர்கள் பரப்பிய அவதூறுகள் எல்லாம் சுக்குநூறாக தவிடுபொடியாகிவிட்டது இன்றைய தினம் திருச்சி மாநகரில். அதனால எவரையும் நம்ப கூடாது. நானும் முத்தரையர்னு சொல்லிட்டு மஞ்சள் சட்டையை போட்டு வருவான், ஊரு ஊருக்கு இந்த தேர்தல் நேரத்துல வருவான், நானும் முத்தரையர் தான், இந்த சங்கம் வச்சிருக்கேன் அந்த சங்கம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உண்மையான தலைவன், இந்த மக்களுக்கான தலைவன், தமிழ் இடத்திற்கான தலைவன், தலைவன் பிரபாகரனை ஏற்றுக்கொண்ட தலைவன், சமநீதி போராளி முத்தரையர்களை குலபதியார் அண்ணன் KKS அவர்களுடைய ஒற்றை தலைமையேற்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே முத்தரையர்களுடைய அதிகாரத்தை மீட்டெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.